Welcome to Kalanjiyam family. இப்போ வந்து ஆல் பர்பஸ் கிரேவின்னு ஒன்று, அந்த ஆல் பர்பஸ் gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். gravy பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா 1லேருந்து 1.5 மாதத்து வரைக்கும் கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். நம்ம எல்லாத்துக்குமே ஒரு சிக்கன் பண்ணுறதுக்கு அது எதுக்கு எடுத்து 2 ஸ்பூன் போட்டு gravy மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை வெஜிடேரியன் பண்ணுறீங்கனாலும் அதுக்கும் பண்ணிக்கலாம். அதனால தான் இது ஆல் பர்பஸ் கிரேவின்னு சொல்கிறேன் நான். இப்போ இதுக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இது தக்காளி வந்து நல்லா பெரிய சைஸ் தக்காளி 4 கட் பண்ணி வச்சிருக்கிறேன். பெரிய வெங்காயம் பெருசு 4 ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா 4 காஷ்மீரி மிளகாய் 4 வச்சிருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் கடல் பாசி எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு பிரியாணி இலை, ஒரு அனாச்சி மொக்கு, 2 மராத்தி மொக்கு, 2 கிராம்பு, 1 ஸ்பூன் சோம்பு, பட்டை ஒரு துண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி எடுத்து வச்சிருக்கிறேன். காரத்துக்கு வேண்டி நம்ம மிளகா வந்து 4-5 மிளகா எடுத்திருக்கிறேன். 25 முந்திரி, 25 பாதாம், ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா ஊற வச்சு வச்சிருக்கிறேன் அரை மணி நேரம். அப்புறம் இஞ்சி, பூண்டு, ஜீரகத்தூள், இது வந்து மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, ஜீரக தூள் வந்து 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கிறேன் நான். பூண்டு ஒரு கட்டை தட்டி வச்சிருக்கிறேன். இஞ்சி 2 இஞ்சி துண்டு கட் பண்ணி வச்சிருக்கிறேன். வாங்க இப்போ எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இப்போ நான் வடக்கல் வச்சு எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். கடலை எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன் நான். எண்ணெய் வந்து உங்களுக்கு நிறையாவே ஊற்றிக்கங்க ஃபர்ஸ்ட்டு. இது gravy இது கொஞ்ச நாள் வைக்கிறனால நிறைய எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஒரு பிரியாணி இலை போட்டுக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற கடல் பாசி போட்டுக்கலாம். வரமிளகா போட்டுக்கோங்க. வரமிளகா வந்து நான் இந்த காஷ்மீரி மிளகா ஃபர்ஸ்ட் போடுறேன். அது கொஞ்சம் செவந்ததுக்கு அப்புறமா உடனேயுமே நம்ம மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா போட்டுக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் நிறையா செஞ்சு வைக்க போகிறோம். இல்லை அளவா வேணாலும் உங்களுக்கு அப்போதைக்கு செஞ்சுக்குங்க. இது வந்து நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா எப்போ வேணாலும் ஈஸியாக செஞ்சுக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த மராத்தி மொக்கு, அன்னாச்சி மொக்கு, கிராம்பு எல்லாமே போட்டுக்குங்க. ஜாதி பத்திரி உங்களுக்கு தேவைன்னா ஏலக்காவும் போட்டுக்கோங்க. அது கூடவே 2 பட்டை, சோம்பு, இஞ்சி கட் பண்ணி வச்சது போட்டுக்கோங்க. பூண்டும் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறத போட்டுக்கலாம். இது போட்டது கொஞ்சம் வணங்கட்டும். இஞ்சி பூண்டு வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ வணங்கிருச்சு. இஞ்சி பூண்டு ஓரளவுக்கு வணங்கிருச்சு. நல்லா வணங்குறங்கிறது இல்லை, இது ஓரளவுக்கு வணங்கினா போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை போட்டுக்குங்க.
பெரிய வெங்காயம் சேர்த்திட்டோம். இது நல்லா ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். சும்மா இதெல்லாம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வணக்கினோம்னா போதும். இப்போ நீங்கள் வந்து இது மிளகாவுக்கு பதிலாக நீங்கள் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். இந்த மசாலாலாம் போடுறதுக்கு பதிலாக கரம் மசாலா, ஹோல் கரம் மசாலா பவுடர் இருக்குதுல்ல, அது போடுறதுனாலும் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ வாங்க நம்ம வெங்காயம் ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வணங்கினது போதும். இது கூட வந்து நம்ம வெட்டி வச்சிருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். இதுல காரம் எல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்குங்க. தக்காளி சேர்த்தியாச்சு. ஒரு வணக்கு நல்லா வணக்கிக்கலாம். இது பாருங்க, நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் இந்த மாதிரி வணங்கிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணி ஆற வச்சு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன் நான். இப்போ வாங்க இந்த gravy நம்ம தாளிச்சுக்கலாம். அதுக்கு வந்து உங்களுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்குங்க. நான் வடக்கல் வச்சு கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ அது கூட வந்து லைட்டாக சூடானதுமே மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சிருந்த சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இது அப்படியே அந்த எண்ணெயில் ஒரு வணங்கிக்கிட்டோம். பாருங்க, இப்போ நம்ம வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, ஹோல் கரம் மசாலா போட்டு அரைச்சது பேஸ்ட் இந்த மாதிரி இருக்குது. இப்போ அந்த எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு, அதில் போட்டுடலாம். பாருங்க, இப்போ நம்ம கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள் போட்டது எண்ணெய் இந்த மாதிரி இருக்குது. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, லோ ஃப்ளேம்லயே வச்சுக்கோங்க. இப்போ அந்த gravy உள்ள ஊற்றி கலக்கிக்கலாம். இந்த டைம்ல உங்களுக்கு கரம் மசாலா ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் இது பத்தலை அப்படின்னு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. நீங்க கரம் மசாலா தூள் போட்டுக்குங்க. பாருங்க, இப்போ இது கலக்கிக்கலாம் நல்லா. இப்போ நீ அடுப்பை ஹை ஃப்ளேமுக்கு வச்சுக்குங்க. வச்சுட்டு இது எண்ணெய் பிரியணும், இது வணங்கட்டும். அதுக்குள்ள நம்ம ஊற வச்சிருக்கிற முந்திரி, பாதாம், கசகசா இதை போய் அரைச்சிட்டு வந்துக்கலாம். வாங்க அரைச்சிடலாம். பாருங்க, இப்போ நம்ம gravy கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ இது கூட நம்ம 25 பாதாம், 25 முந்திரி, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கசகசா ஊற வச்சிருந்தேன். அதை பேஸ்ட்டா அரைச்சிருக்கிறேன். எவ்வளோ நைஸா முடியுமோ அவ்வளோ நைஸா அரைச்சிக்குங்க. இப்போ இது கூட சேர்த்திக்கலாம். பாருங்க, கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டுட்டு இந்த டைம்ல உப்பு போட்டுக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, நான் உப்பு போடுறேன், கல் உப்பு போடுறேன். எனக்கு இவ்வளவு தேவைப்படுது, போட்டுக்குங்க. பார்த்துட்டு போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்க உப்பு காரமெல்லாம் கூட்டியோ குறைச்சோ போட்டுக்குங்க. இப்போ பாருங்க, இது இப்படி கொதிக்கணும். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ அது வரைக்கும் கொதிக்கிட்டு இப்போ மூடி வச்சிடலாம். கொதிச்சு ரெடி ஆனதுக்கப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு.
பாருங்க, நம்ம gravy ரெடி ஆயிடுச்சு. சுற்றியும் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. இந்த மாதிரி ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஆஃப் பண்ணி எடுத்து வேறையில் மாற்றிக்குங்க. பார்த்தீங்களா, இப்போ நம்ம All Purpose gravy ready ஆயிடுச்சு. இதே அளவுக்குள்ள நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சுட்டு இதை ஒரு மாதத்துக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வேணுங்கிறப்போ அப்பப்போ டக்குன்னு ஒரு gravy அரைக்கிறதுக்கு நேரம் இல்லை, பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா டக்குன்னு இதில் 2 ஸ்பூன் எடுத்து போட்டு நம்ம gravy கூட சேர்த்து பண்ணிக்கலாம். இப்போ இதை வச்சு நான் நாளைக்கு உங்களுக்கு gravy ஐட்டம்லாம் எப்படி பண்ணுறதுன்னு செஞ்சு காட்டுறேன். இப்போ என்னோட ஸ்டைலில் All Purpose gravy ready ஆயிடுச்சு. பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.